ஓகே, வாங்க நாம இன்னைக்கு ஒரு கதைக்குள்ள போலாம். இது கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கதை. ஆனா இதோட தாக்கம் இன்னைக்கு நம்மளோட பொருளாதாரம் எப்படி இயங்குதுங்கிறதையே தீர்மானிக்குது. வாங்க, 1982ல உலகம் எப்படி மொத்தமா திவாலாகிற நிலைமைக்கு போச்சு, அப்புறம் அதுலேருந்து எப்படி தப்பிச்சதுன்னு பார்க்கலாம்.
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு தனி நபர் இல்ல, ஒரு கம்பெனி இல்ல, ஒரு நாடே வாங்கின கடனை திருப்பி கட்ட முடியலன்னா என்ன ஆகும்? 1982ல இது வெறும் கற்பனையான கேள்வி கிடையாது. இதுதான் உலகத்தையே நடுங்க வச்ச ஒரு நிஜமான பயம். அந்த ஆபத்து எவ்ளோ பெருசுன்னு நாம இப்போ பார்க்க போறோம்.
சரி, நம்ம கதையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். விளிம்பில் ஒரு உலகம். 1982ல உலகத்தோட நிதி அமைப்பு, அதாவது குளோபல் ஃபினான்ஷியல் சிஸ்டம், மொத்தமா சரிஞ்சு விழுறதுக்கு ஒரு நூல் அளவுல தான் தப்பிச்சிட்டு இருந்துச்சு.
1982, இந்த வருஷத்தை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பல நாடுகள் வாங்கின கடன் தொகை உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய பேங்க்ஸையே மொத்தமா திவாலாக்குற அளவுக்கு பயங்கரமா இருந்துச்சு.
இந்த வார்த்தைய பாருங்க, இன்சால்வெண்ட். இதுக்கு என்ன அர்த்தம்னா, சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பேங்கோட சொத்து 100 ரூபா, ஆனா அவங்க கொடுக்க வேண்டிய கடன் 120 ரூபானா அந்த பேங்க் இன்சால்வெண்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது பேங்க் கிட்ட இருக்கிறத விட கடன் அதிகமாயிடுச்சு. சுருக்கமா சொன்னா பேங்கே திவாலாயிடுச்சு.
இப்படி ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அதை சரி பண்ண ஒரு ஹீரோ டீம் வேணும் இல்லையா? இங்கேயோ ஒரு டீம் வந்துச்சு. ஆனா இது அவெஞ்சர்ஸ் மாதிரி பிளான் பண்ணி வந்த டீம் இல்ல. சூழ்நிலையால வேற வழியே இல்லாம ஒன்னு சேர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்ட ஒரு கூட்டணி இது.
இவங்களுக்கு பேரு தான் த கலெக்டிவ். இதுக்குன்னு ஒரு ஆபீஸோ போர்டோ எதுவுமே கிடையாது. இது ஐ.எம்.எஃப் மாதிரி ஒரு முறையான அமைப்பு இல்ல. இது ஒரு மேக் ஷிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட், அதாவது தற்காலிகமா உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணி. உலக பொருளாதாரத்தை காப்பாத்த வந்த ஒரு எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீம்னு சொல்லலாம்.
இப்போ இந்த ஸ்லைட்ல யார் யார் இருந்தாங்கன்னு பாருங்க. இதுதான் இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த கூட்டணியில ஐ.எம்.எஃப், பல நாடுகளோட அரசாங்கங்கள், சென்ட்ரல் பேங்க்ஸ். ஆனா இதுல ஹைலைட்டே என்ன தெரியுமா? மெக்சிகோ பிரச்சனைக்கு மட்டுமே 500க்கும் மேற்பட்ட கமர்ஷியல் பேங்க்ஸ். அடேங்கப்பா, யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய ஒரு கட்டமைப்பு.
இந்த மீட்பு நடவடிக்கை இன்டர்நேஷனல் லெண்டிங் சிஸ்டத்தையே, அதாவது சர்வதேச கடன் வழங்கும் முறையையே முழுசா மாத்திடுச்சு. இதனால ஒரு புத்தம் புதிய, ஆனா ரொம்பவே ஒரு ஃப்ராஜைலான, அதாவது பலவீனமான ஒரு சிஸ்டம் உருவாச்சு.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற மாற்றத்தை பாருங்க. 1982க்கு முன்னாடி சிஸ்டம் எப்படி இருந்துச்சு? பேங்க்ஸ் எல்லாம் லாபத்துக்காக போட்டி போட்டுக்கிட்டு கடன் கொடுத்தாங்க. ஆனா இந்த புது கலெக்டிவ் சிஸ்டம்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மூழ்கிடக்கூடாதுங்கிற பயத்துல கட்டாயமா கடன் கொடுத்தாங்க. So a system driven by optimism became a system driven by fear.
நெகட்டிவ் ரீசோர்ஸ் டிரான்ஸ்ஃபர் இது என்னன்னு சிம்பிளா பார்க்கலாம். இமேஜின் பண்ணிக்கோங்க, உங்க வீட்டுக்கு சம்பளமா 10,000 ரூபாய் வருது. ஆனா நீங்க இஎம்ஐயாவே 12,000 ரூபாய் கட்டுறீங்க. அப்ப என்ன ஆகும்? உங்க கையில இருந்து பணம் வெளியே தான் போகும், உள்ள வராது. இதுதான் ஒரு நாட்டுக்கு நடந்தா அதுக்கு பேரு நெகட்டிவ் ரீசோர்ஸ் டிரான்ஸ்ஃபர். இதனால வளர்ச்சிக்கு பதிலா கடன் சுமைதான் அதிகமாகும்.
இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. இந்த தியாகம் ரெண்டு பக்கமும் ஒண்ணு போல இல்ல. ஒரு பக்கம் கடன் வாங்கின நாடுகள் அவங்களோட செலவை குறைச்சு மக்கள் கஷ்டப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் கடன் கொடுத்த பேங்க்ஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா? பிரச்சனைய சரி பண்ண கொடுத்த புது கடனுக்கும் வட்டி போட்டாங்க. இதனால கடன் வாங்கின நாடுகளோட கடன் சுமை இன்னும் அதிகமாயிட்டே தான் போச்சு.
இப்போ நம்ம இந்த பகுப்பாய்வோட மையப்புள்ளிக்கு வரோம். இந்த புது சிஸ்டம் ரொம்ப பலவீனமானதுன்னு சொன்னேன் இல்லையா? ஆனாலும் இது ஏன் உடையாம இருந்துச்சு? ஒரே ஒரு காரணம்தான், பயம். எல்லாரும் தோத்துட்டா என்ன ஆகும், சிஸ்டம் மொத்தமா கொலாப்ஸ் ஆகிடுமேங்கிற பயம்தான் எல்லாரையும் ஒன்னா கட்டி போட்டுச்சு. அதோட பலவீனமே அதோட பலமா மாறிடுச்சு.
சோ கடன் வாங்கின நாடுகள் இந்த 4 ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. ஸ்டெப் 1, இறக்குமதியை குறைக்கணும். ஸ்டெப் 2, ஏற்றுமதியை அதிகப்படுத்தணும். இது ரெண்டும் ஓகே. ஆனா இந்த ரெண்டாவது ஸ்டெப்ல இருந்து மூணாவது ஸ்டெப்புக்கு, அதாவது உள்நாட்டு பொருளாதாரம் திரும்பவும் நல்ல நிலைக்கு வரதுக்கு போறதுதான் பெரிய சேலஞ்சா இருந்துச்சு. பல நாடுகள் இந்த இடத்துல தான் தடுமாறினாங்க.
இது ஒரு அவசர நிலையிலிருந்து பிறந்த அமைப்பு. அது உயிர் வாழ அவசர நிலைகள் தேவை. சிம்பிளா சொன்னா, இந்த சிஸ்டம் வேலை செய்யணும்னா ஒரு நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கணும். அதனால அந்த நெருக்கடிய அதுவே உருவாக்கிக்கும். இதுதான் இதுல இருக்கிற பெரிய பாரடாக்ஸ்.
சரி, இதுக்கப்புறம் என்னாச்சு? இந்த அமைப்பு இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட ஏதோ ஒரு விதத்துல இருக்கு. ஆனா இத பத்தின கேள்விகளும் இன்னும் தீரல.
ஆனா பாருங்க, எவ்ளோ பெரிய எக்ஸ்பர்ட்ஸா இருந்தாலும் சில சமயம் கணக்கு தப்பாகும். இந்த பகுப்பாய்வை எழுதின ஆத்தர் ரெண்டு விஷயத்த தப்பா கணிச்சிட்டார். ஒன்னு, ஏற்றுமதி சந்தைகளோட பவரை குறைச்சு மதிப்பிட்டார். ரெண்டாவது, பிரேசில் மாதிரி நாடுகள் அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமா ஏற்றுமதி பண்ணி சம்பாதிச்சு கடனை அடைக்க ஆரம்பிச்சாங்க. பொருளாதாரம் எவ்வளவு கணிக்க முடியாததுன்னு இது காட்டுது.
சோ இதிலிருந்து நமக்கு தெரிய வர முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கலெக்டிவ் சிஸ்டம் ஒரு கல்லு மாதிரி உடைஞ்சு போகல, ஒரு மூங்கில் மாதிரி வளைஞ்சு கொடுத்துச்சு. ஒவ்வொரு நெருக்கடிக்கும் ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு சர்வைவ் ஆகிருச்சு. மொத்தமா சிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிடுமோங்கிற பயம் மட்டும்தான் இத புடிச்சு வச்சிருக்கு.
அப்போ கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுப்பாய்வை முடிக்கலாம். ஒரு சிஸ்டம் அவசரத்துல பிறந்து அவசரத்திலே வாழுதுன்னா, ஒருவேளை அந்த அவசரமே இல்லாம போனா அந்த சிஸ்டம்க்கு என்ன ஆகும்? இது நம்ம எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற குளோபல் ஃபைனான்சியல் சிஸ்டத்தை பத்தி யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.